இவங்க வந்து நான் இல்ல நிறைய பேருக்கு கம்ப்ளைன்ட் இருக்கு அது நான் அவங்கள பத்தி அந்த ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல எதுவும் சொல்லல ஏன்னா நான் கம்ப்ளைன்ட் பண்ணல ஏ இவங்க கம்ப்ளைன்ட் பண்ணல ஆனா நிறைய பேர் கேட்டாங்க வை बिकॉज அவங்க பண்ண விஷயம் என்னால லைக் ஐ கேன் நாட் சே தட் இன் ஃபியூ வார்த்தஸ் बिकॉज சரோட எல்லா படத்துல ஒரு சிமிலர் ஜியோகிராஃபி இருக்கு இல்ல एनिमल्स இருக்கு அது இருக்கு அண்ட் இப்போ வரைக்கும் நீங்க பார்த்த நாலு படம் நாலும் டிஃபரெண்டா இருக்கு ஸோ ஒரு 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 ப்ரில்லியன் ஃபில் மேக்கருக்கு மட்டும் ஒரே ஜியாகிரஃபியில் ஒரே சிமிலர் ஆக்டர்ஸை வச்சு சிமிலர் ஆனிமல்ஸை வச்சு டோட்டலி டிஃப்ரெண்ட் கதை சொல்ல முடியும் ஒவ்வொரு ஆக்டருக்கும் மரிசனோட ஒர்க் பண்ணுற ஒரு ஆசை இருக்கும் அண்ட் ஒர்க் பண்ணணும் அவரோட ஒரு வாட்டியாவது வாழ்க்கையில் ஒர்க் பண்ணாதான் சினிமா பற்றியும் வாழ்க்கை பற்றியும் நீங்கள் இப்போ வரைக்கும் இந்தியன் ஃபிலிம்ஸில் கபடியே ஷூட் பண்ண விதம்னா இது ரொம்ப கொரியோகிராஃபி சம்திங் ஸ்போர்ட்ஸ் கொரியோகிராஃபி நம்ம எல்லா படமும் ஏன்னா எல்லா ஆக்டர்ஸ்னாலையும் ஒரு ஒரு ரியலாக பிளேயர் மாதிரி நடிக்க முடியாது ஷார்ட் ஆஃப் டைம் ரைட் அவரே கபடி பிளேயராய் மாற்றி பிஃபோர் டர்னிங் இன் டூ அன் ஆக்டர் ஆஸ் அ பர்சன் அவரை கபடி பிளேயராக மாற்றி மற்ற எல்லாருமே கபடி ஒரிஜினல் கபடி பிளேயர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்கு பட் எல்லா கபடி பிளேயர்ஸும் ரியல் கபடி பிளேயர்ஸ் இன்டர்வியூக்கு என்னாச்சு இப்படி

மாலை முதல் வணக்கம் நாங்கள் பிரவீன் கே எஸ் இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்டர்வியூல நம்ம கூட பைஸ் அண்ட் டீம் இருக்காங்க ரொம்ப பெரிய வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியா இருக்கு இங்கே எல்லாரும் இன்னைக்கு மீட் பண்றது தீபாவளிக்கு படம் வருது எல்லாருக்குமே தீபாவளின்றது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் எல்லாரும் பட்டாசு அடிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு படத்தை தியேட்டரில் போய் பார்ப்போம் அந்த தீபாவளி அன்னைக்கு துரு சாருடைய படம் போது துரு சார் எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு சொல்லப்போனாலும் நம்பவே முடியல நீங்க உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா சார் இந்த தீபாவளி வந்து நான் என் லைஃப்ல மறக்கவே முடியாது இந்த அளவுக்கு ஸ்பெஷலா நான் இந்த படத்தை போய் பார்த்தேன் அப்படின்ற தீபாவளி கொண்டாடி ரொம்ப வருஷம் ஆகுதா தெரியல வீட்டுல ரெண்டு மூணு நாய்க்குட்டி இருக்கு அதனால பட்டாசு எல்லாம் நம்ம அவ்வளவு வெடிக்க மாட்டோம் ஆனா தீ தீபாவளிக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸும் மீட் பண்ணி அவ்வளோ ஸ்வீட்டா ஜாலியா நீங்க

விஷுவலி பண்ணுவாங்க ஆனால் நார்த்தில் இருந்ததுனால எனக்கு தீபாவளி கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் ஸோ வீல் கீப் சேம் நம்ம லை லேம்ப் வைக்கும் பட்டாஸ்னால் அவ்வளோ சவுண்ட் இருக்கிற பட்டாசு எனக்கும் பிடிக்காது பிகாஸ் அகேன் டாக்ஸ் ஆனிமல்ஸ் எல்லாமே இருக்குது சேஃபாக கொண்டு வாடுவாங்க அதை ஆனால் தீபாவளிக்கு படம் கண்டிப்பாக பார்க்கும் மேம் அந்த மாரி சுரராஜோட பைசர் கண்டிப்பாக மாரி சார் அப்படிங்கும் எல்லாரும் எல்லோரும் கதையை அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க பட் அதை தாண்டி கதையாக கேட்டதுக்கப்புறமா இந்த எலமெண்ட் மற்ற எந்த படத்துல இல்லாத ரொம்ப டிஃப்ரெண்டா நம்ம கனெக்ட் ஆச்சு அப்படின்னா உங்க மூணு பேருக்குமே அது என்ன ஸ்பேஸ்ல அப்படி கனெக்ட் ஆச்சு சார் இப்போ சி நீங்கள் பார்த்தா ஜியாகிரபிக்கலி நமக்கு சொல்ல சொல்லணும்னா சொல்ல முடியும் சரோட எல்லா படத்துலையும் ஒரு சிமிலர் ஜியாகிரபி இருக்குது இல்லை ஆனிமல்ஸ் இருக்குது அது இருக்குது ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்து நாலு படம் நாலும் டிஃப்ரெண்டாக இருக்குது ஸோ ஒரு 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 ப்ரில்லியன் ஃபில்மேக்கருக்கு மட்டும் ஒரே ஜியாகிரஃபியில் ஒரே சிமிலர் ஆக்டர்ஸை வச்சு சிமிலர் ஆனிமல்ஸை வச்சு டோட்லி டிஃப்ரெண்ட் கதை சொல்ல முடியும் தட்ஸ் பிகாஸ் இஸ் ஸோ ப்ரில்லியன்ட் ரைட் அப்போது நான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் மத் நாலு படத்தில் இல்லாமல் ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்கு அந்த விஷயம் இப்போ என்னால் சொல்ல முடியாது பட் இருக்காது அது செவன்டீன்த்துக்கு உங்களுக்கு நீங்களும் புரிஞ்சுடுவாது என்ன விஷயம்னு பட் ஒன் ஆஃப் த திங்ஸ் தட் வி ஹாவ் எக்ஸ்ட்ரா திஸ் டைம் இஸ் ஒன் இஸ் கபடி ஸ்போர்ட்ஸோட ஒரு பிளேயர் இருக்குது ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் இந்தியன் ஃபிலிம்ஸில் கபடியே ஷூட் பண்ண விதம்னா இது ரொம்ப கொரியோகிராஃபி தஸ் சம்திங் வாட் ஸ்போர்ட்ஸ் கொரியோகிராஃபி நம்ம எல்லா படமும் ஏன்னா எல்லா ஆக்டர்ஸ்னாலையும் ஒரு ஒரு ரியலாக பிளேயர் மாதிரி நடிக்க முடியாது இன்னும் ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம் ரைட் ஸோ வி கீப் அண்ட் ஆக்ஷன் கொரியோ சாரி ஸ்போர்ட்ஸ் கொரியோகிராஃபர் அப்படி தான் ஷூட் பண்ணுவாங்க மோஸ்ட் ஆஃப் த கபடி தட் வி சி இன் ஃபிலிம்ஸ் இஸ் ஷார்ட் ஆன் அ மேட்ச் இல்லைன்னா புரியுது என்ன இங்கே த்ருவ ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் கொடுத்து அவரை ப்ராக்டிஸ் பண்ணி அவரே கபடி பிளேயராக மாற்றி பிஃபோர் டர்னிங் இம் டு அன் ஆக்டர் ஆஸ் அ பர்சன் அவரை கபடி பிளேயராக மாற்றி மற்ற எல்லாருமே கபடி ஒரிஜினல் கபடி பிளேயர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்கு பட் எல்லா கபடி பிளேயர்ஸும் ரியல் கபடி பிளேயர்ஸ் தான் இப்போ எஸ் கெப்டிட் அண்ட் அது ஷூட் பண்ண விதம் ரியல் மேட்ச் ஆடுற மாதிரி தான் ஆடுறாங்க ஓகே இப்போ இந்த ஷார்ட்டுக்காக நமக்கு இப்படி அது இல்லை இட் வாஸ் நாட் கோரியோகிராஃப் ரியல் கபடி இது அப்படிங்க அப்போது ஒரு ரியல் கபடி மேட்ச் நம்ம பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு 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 இது இருக்குல்ல ஒரு எனர்ஜி இருக்குல்ல அதே எனர்ஜி ஹாஸ் பீன் ட்ரான்ஸ்லேட்டட் டு ஆன் ஸ்க்ரீன் விச் இஸ் வெரி டிஃபிகல்ட் ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராசஸ் அப்போ அதுவும் இந்த படத்தில் இருக்குது மற்ற நான் இப்போ சொல்ல மாட்டேன் செவன்டீன்த்துக்கு தான் சரி இந்த போஸ்டராக இருக்கும் ட்ரெய்லராக இருக்கும் நீங்களும் நிறைய வெயிட் டிஃப்ரென்ஸ் காமிச்சிருக்கீங்க அந்த ஏஜ் ரொம்ப அழகாக ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆகுது ட்ராஸ்டிக்காக ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லாமல் அது ரொம்ப அழகாக இருந்துச்சு அது ரெண்டு வருஷத்துக்கு மேல நீங்க எஃபோர்ட் போட்டிருக்கீங்க அதை பத்தி சொல்லுங்க திருப்பி கேளுங்க சாரி அந்த லாஸ்ட் மட்டும் ரெண்டு வருஷத்துக்கு மேல சரி ரெண்டு வருஷத்துக்கு மேல இந்த கதையில ஒர்க் பண்ணிருக்கீங்க ட்ரெயிலர்ல பார்க்கும்போது சரி இந்த போஸ்டர்ல பார்க்கும்போது சரி இதுல கொஞ்சம் சின்ன பயனா இருக்கு அதுல இருந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துல நம்ம பிசிக்கலா கொஞ்சம் மாறும் இந்த டிஃபரன்சியேஷன் ரொம்ப அழகா இருந்துச்சு அதை பத்தி சொல்லுங்க அது எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சு அது கதைக்கு தேவையான ஒரு விஷயமா இருந்துச்சு ஒரு எனர்ஜில ஒரு கொஞ்சம் இதுவா இருந்துச்சு அதுக்கு ரீசன் கதை ரொம்ப டிராவல் பண்ண அதோட தாக்கமும் அப்படி இருக்கா இல்ல ஜென்ரலாவது துருசர் வந்து சைலண்டா காமும் அது ஒரு ஃபேஸ்ல அப்படியே மெயின்டெயின் மட்டும் ஏன்னா ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அதோட எனர்ஜி வேறையா இருக்கு பட் நேர்ல பார்க்கும்போது அதோட எனர்ஜி வேற இருக்கா அதனால கேட்கும் இதுலயும் அந்த பவர் இருக்கு நான் சைலன்ஸ் சைலண்டா ஒரு பவர் இருக்கு அதனால கேக்குறேன் என்ன கேக்குறீங்க புரியல இல்ல இப்போ நான் வந்து ஒரு மாதிரி நம்ம பண்ற போதே தெரியும் நான் வந்து ஒரு சலுப்பு கொழுக்குன்னு போற ஆளு ஆளாவ எனர்ஜி அப்படிதான் இருக்கும் இது வந்து சைலண்டாவே ஒரு பெரிய எனர்ஜியை மெயின்டைன் பண்ற மாதிரி ஃபீல் இருந்துச்சு அதனால கேட்டேன் தேங்க்யூ அது ரொம்ப ஸ்வீட் இல்லை நம்ம ஷூட் பண்ணும்போது எனக்கு அது வேற ஒரு வைபா இருக்கும் என்ன சொல்றது தெரியல ஷூட் பண்ணும்போது வேற வைப்பா தேவையான ஒரு எனர்ஜி ஆக்சுவலி பத்தி நிறைய சொல்ல முடியாது அந்த மாதிரி அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன் யா அந்த அதெல்லாம் கதைக்கு தேவையான ஒரு நிறைய பேர் வந்து நீங்க ஸ்கூல்ல கொஞ்சம் அப்புறம் எப்படி இருப்பாங்கன்னு மாற்றம் ஒன்று இருக்கும் அது ரொம்ப இயல்பாக பிளான் பண்ணி பண்ண ஒரு விஷயம் நான் ஸோ படத்துக்கு அது ஒரு நான் படம் பார்க்கல ஆனால் கேட்ட வரைக்குமே அது வந்து ஒரு படத்துக்கான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ட்ரான்ஸ்மேஷனாக இருந்துச்சு தேவைப்பட்டுச்சு அதனால நான் பண்ணேன் ஏன் பார்க்கணும் நான் வந்து டப்பிங் அப்போ பார்த்தேன் மாரிசர் இன்னமும் நிறைய கரெக்ஷன்ஸ் பண்ணுறாரு அண்ட் இதுக்கு மேலே எங்கள் அப்பா அம்மா கூட இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுத்துருப்பாங்கனு தெரியல தீபாவளி அன்னைக்கு நான் ஏன் படத்தை தியேட்டரில் மக்களோட பார்க்குற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா அது நான் உணர்ந்ததே இல்லை இன்றைக்கு நான் பண்ண படங்கள் கூட ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி நான் பார்க்கலாம் ஆனால் இது நான் பார்க்கல ஸோ அது அது எனக்கு அவர் ஒரு ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறாரு ஒரு சின்ன ரூமில் நாங்கள் மூணு பேர் உட்காந்து பார்க்குறது விட பெரிய ஸ்கிரீன்ல மக்களோட பார்க்கும்போது ஒரு வேற மாதிரி ஒரு மேஜிக் இருக்கும் அது வந்து மாதிரி சார் எனக்கு கிஃப்ட் பண்றது நான் நம்புகிறேன் அதனாலதான் பார்க்கல ஆனால் நான் பார்த்தது தான் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் மேம் ஒரு பக்கம் கட் பண்ணால் ட்ராகன் மாதிரி ஃபுல் கமர்ஷியல் பண்ணுறீங்க பைசனும் கமர்ஷியல் தான் பட் அதுக்குள்ள கண்டாக நிறைய இருக்கும்ன்ற ஒரு ஃபீல் எனக்கு இது ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க ஏன்னா கமர்ஷியல் ஆடியன்ஸ்னு ஒரு செட் இருக்காங்க ஒரு சில பேர் அதை மிஸ் பண்ணுவாங்க நம்ம கமர்ஷியல் படம் பண்ணும் கண்டென்ட்டாகவே ட்ராவல் பண்ணுவோம் இல்லைன்னா கமர்ஷியலே பண்ணுவாங்க ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி கதை பண்ணுறது ஒரு சில பேர் தான் அப்படி நீங்கள் அதை சூஸ் பண்ணுறதுக்கு காரணம்னு நீங்கள் எப்போ அந்த ஐடியா வந்து லாக் பண்ணீங்க நம்ம ரெண்டுமே பண்ணணும் அப்படின்ற அப்படி எதுவும் இல்லை நமக்கு கிடைக்கிற ஸ்டோரிஸில் நமக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ் பிடிச்ச ஸ்டோரி பண்ணோம் அவ்வளோதான் ஸோ இட்ஸ் நாட் லைக் ஐ பிளான் டு டூ அ கமர்ஷியல் ஃபில்ம் நான் இப்போ இப்போ கரியரில் இப்போ ஒரு கமர்ஷியல் ஃபில்ம் மேடம் இப்போ இந்த மாதிரி ஒரு ஆர்ட்ஸ் ஃபில்ம் அதெல்லாம் நம்மளால் பிளான் பண்ணவே முடியாது ஐ கேன் டாக் அபவுட் பைசன் பைசன் அது இப்போ மாதிரி சார் இந்த படம் இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு எந்த கேரக்டர் கொடுத்திருந்தாலும் நான் கதையை கேட்காம அவங்க பண்ணியிருக்கிற எல்லா ஃபிலிம்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களோட ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் மிஸ் பண்ண மாட்டேன் ஒரு வாட்டி நான் மிஸ் பண்ணிட்டு மிஸ் பண்ணி பண்ணியிருக்கேன் ஸோ அதனால நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் ஸோ அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வேணாம் ஸோ அண்ட் மாரீசர் ஆஃபர்ட் மீ சம்திங் லைக் திஸ் நோ மேட்டர் வாட் த கேரக்டர் வேர்ஸ் நோ மேட்டர் வாட் த டியூரேஷன் ஆஃப் த கேரக்டர் வர்ஸ் ஐ வுட் ஹவ் சோசன் திஸ் ஃபில் ஸோ எனக்கு அந்த மாதிரி ஜென்ரலி நமக்கு ஸ்டோரி பிடிச்சி நமக்கு கேரக்டர் ரொம்ப பிடிச்சி வி அக்செப்ட் ஃபில்ஸ் பட் திஸ் பைசன் இஸ் நாட் லைக் தேட் ஐ திங்க் நன் ஆஃப் இஸ் ஊர் லைக் தட் ஐ டோன்ட் நோ பட் த்ரூ பட் ஐஎம் ஷூர் ரஜிஷன் மீ டெஃபினெட்லி நாட் ஸோ இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ என்னன்னா ரஜிஷா செகண்ட் ஃபில்ம் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபில்ம் வித் மாரிசார் ரஜிஷா ஈவன் இஃப் மாரி சார் கால் ஃபர் அகேன் ஷி வுட் சேம் ஷீ வுட் நாட் த கேரக்டர் ஷூட் கமெண்ட் பிளே த ரோல் எனக்கும் அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச த்ருக்கும் அப்படி தான் அவங்க கூட ஒர்க் பண்ணுற எல்லாரும் அப்படிதான் அவங்க மேலே இருக்கிற அந்த நம்பிக்கை தட் இஸ் த பிக்கஸ்ட் திங் ஸோ யா ஸோ திஸ் ஐ திங்க் ஐ எம் வெரி வெரி லக்கி டு பி அ பார்ட் ஆஃப் ஃபில் லைக் பைசன் வேர் அதுக்கப்புறம் லைக் நான் இதுவரைக்கும் கண் பண்ண கேரக்டர்ஸில் த வே ஐ ஆக்ட் அண்ட் அதுக்கப்புறம் பைசின் ஷூட் பண்ணதுக்கப்புறம் நான் ஆக்ட் பண்ணுற மூவிஸில் என்னோட வே ஆஃப் ஆக்டிங் இஸ் வெரி வெரி டிஃப்ரெண்ட் அண்ட் ஐ கிவ் லா ஆஃப் கிரெடிட்ஸ் டு மாரிசெர் தேட் ரொம்ப சட்டிலான ஆக்டிங் இஸ் வாட் ஹி நீட்ஸ் அண்ட் அப்பப்போ நமக்கு இது பழக்கமாயிடும் லைக் கேமரா பின்னாடி அவங்க டிரெக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதை தெரிய மாட்டேன் உங்கள் எக்ஸ்ப்ரெஷன் அவ்வளோ ஃபீல் ஆ ஆகலை ஸோ இன்னும் கொஞ்சம் அதிகமாக அதிகமானு சொல்லுவாங்க ஸோ இவங்க அப்படி இல்லை அவங்க பிளெயினாக சொல்லு அதை உள்ளே ஃபீல் பண்ணி சொல்லு அவ்வளோதான் ரொம்ப சட்டிலாக இருக்கும் எவ்ரி திங் அபவுட் திஸ் இவன் இந்த கான்வெர்சேஷன்ஸ் ரொம்ப மினிமலாக இருக்கும் ஃபிலிமில் ஆனால் அதில் ரொம்ப இமோஷன் கேரி பண்ணும் ஸோ ஆல் தீஸ் திங்ஸ் விஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் திஸ் இஸ் அன் எக்ஸ்பீரியன் திஸ் இஸ் அஃம் ஐ டெட் ஃபார் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் இட் அண்ட் இட் இஸ் அ கமர்ஷியல் ஃபிலிம் டெஃபினெட்லி டூ ஸோ இட்ஸ் பர்க் முன்னாடி ஏன் வயசுலாம் மாரி வயசு போது ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அவர் மேலே ஒரு பாயிண்ட் வைப்பாங்க அவர் வந்து ஒரு ஜாதி படம் பண்ணுவார் ஒரு சில ஆக்டஸ் அதுக்காக தவிர்த்துருக்கோம் இருந்தாலும் நீங்க அதெல்லாம் பரவாயில்ல நம்ம கதை நல்லா இருக்குது இந்த படம் பண்ணதுக்கான காரணம் சார் தான் எனக்கு அவரோட வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும் அதாவது அவரோட ஃபில்ம் மேக்கிங் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதையும் தாண்டி அவர் டெக்னிக்கலாக கிராஃப்டில் எப்படி இருக்காருன்ற ரிலீஸ் ஆனதுக்கப்புறமே நம்ம மீட் பண்ணோம் பேசணும் மகான் ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் படத்தை சைன் பண்ணிட்டேன் அதுக்கு மத்தியில் கதை கேட்டிருப்பேன் ஆனால் அந்த கேட்ட கதைகளில் நான் என்னால் நல்ல கதைகள் தான் ஆனால் நான் அந்த கதையில் எப்படி இருப்பேன் வந்து எனக்கு தெரியல அதனால நான் பண்ணேன் ஸோ சார்னால தான் அவர் ஒரு சம டைரக்டர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் அண்ட் ஐ திங்க் முன்னாடியும் சில இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருக்கோம் ஒவ்வொரு ஆக்டருக்கும் மாரிசாரோடய ஒர்க் பண்ண ஒரு ஆசை இருக்கும் அண்ட் ஒர்க் பண்ணணும் அவரோட ஒரு வாட்டியாவது வாழ்க்கையில் ஒர்க் பண்ணால் தான் சினிமா பற்றியும் வாழ்க்கை பற்றியும் ஒரு சினிமேட்டிக் அவரோட ப்ராசஸ் வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் ஒவ்வொரு நடிகருக்கும் அவங்களோட கேரியர் தான் தேவையானதை நம்ம துருசருக்கு ஆக்ஷன் நிறைய பிடிக்குமா எதுக்காக நான் கேட்குறேன்னா செலக்ட் பண்ணுறதுல நிறைய ஆக்ஷன் இருக்கு இப்போ உங்கள் செட் ஆஃப் ஏஜில் இருக்க அப்படி வர ஆக்டர்ஸ் நிறைய லவ் சப்ஜெக்ட் பண்ணணும் இதுலேயும் லவ் இருக்கு நான் இல்லைன்னு சொல்ல பட் ஓவராலாகவே அந்த கதையாகவே வெறும் லவ்வாக மட்டும் இருக்கணுன்றது கான்சென்ட்ரேஷன் கான்சன்ட்ரேஷன் பட் அதை தாண்டி அதுக்குள்ளே ஆக்ஷன் இருக்கணும் அதுக்குள்ளே வேற ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கணுன்ற அந்த சாய்ஸ் எதனால் அது வேணுன்ட்டே நான் எடுத்த சாய்ஸ் ஆனால் அந்த ஆக்ஷனுக்கான ஒரு நல்ல ரீசன் ஜ்டிஃபிகேஷன் இந்த கேரக்டர் சண்டை போட ஒரு தேவை ஒன்று இருக்கணும் அது வந்து அந்த ஆக்ஷன் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆகுது இன்னும் எமோஷ்னல் ஆகுது இந்த படத்துலேயும் சரி ஆன்லையும் சரி அது தோறுமானும் சரி அந்த அது ஒன்று இருக்கும் ஸோ எனக்கு ஆக்ஷன் பிடிக்கும் அந்த மாதிரிலாம் இல்லை நான் எனக்கு ஆக்ஷன் படம் கொடுங்கன்னு யாருக்கையும் கேட்டது இல்லை ஆனால் சூஸ் பண்ணுறதுனால நான் கேட்டேன் ஆ நான் நான் சூஸ் பண்ணுறது தாண்டி என்னை பொறுத்த வரைக்கும் மாரிசு இருந்தால் இந்த படத்துக்காக என்ன சூஸ் பண்ணீங்க ஸோ சூஸிங்கான வாய்ப்புகளே எனக்கு இது வரைக்குமே கிடைக்கல இதுக்கப்புறம் நான் சூஸ் பண்ண போறேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கலாம் இந்த ஒரு விஷயத்த சூஸ் பண்றீங்க நான் வெயிட் பண்ணுறேன் அதே விளையாட்டு பார்க்கறேன் மேம் ரெண்டு பேருக்குமே வந்து காமனாக நான் ஹீரோயின்ஸாம் பண்ணுவீங்க அதில் ஏதாவது சப்போர்ட்டிங் கேரக்டர் ஹீரோயினாவே நார்மலா வந்து அப்படி பிரேக் பண்ணி பண்ண மாட்டாங்க பட் இந்த ஃபேக்டர் ரெண்டு பேருக்கும் காமனா இருக்கு அதுக்கு ரீசன் என்ன தெரிஞ்சுக்கலாம் அதுதான் ஆக்டர்னா என்னது நமக்கு நல்ல கேரக்டர் பண்ணணும் ஆக்டிங் ஆக்டிங்னா சினிமாவில் ஆக்ட் பண்ணலாம் தியேட்டரில் ஆக்ட் பண்ணலாம் ஸ்ட்ரீட் தியேட்டரில் ஆக்ட் பண்ணலாம் ஆக்டிங் தான் பண்ணணும் அதுக்காக நல்ல கேரக்டர்ஸ் நல்ல சினிமா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ கிடைக்கும் அது பண்ணுறேன் எல்லாமே இன்னும் தெர் ஆர் நோ அதர்

ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட ஈகோ இல்லாமல் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் அண்ட் அவ என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் நான் அதனால் சொல்லலை ஷீ இஸ் எ வெரி ப்ரொஃபஷனல் ஆக்டர் பட் ஷீஸ் அ வெரி கிவிங் ஆர்டிஸ்ட் புரியுது என்ன சொல்கிறேன் அந்த சீனுக்கு அந்த படத்துக்கு என்ன என்னெல்லாம் நல்லா வரணும் அதுக்காக நான் என்ன என்ன அளவுக்கு வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் என்ன என்ன அளவுக்கு வேணாலும் கமிட்மெண்ட் போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்கிற ஒரு பொண்ணு அது மட்டும் இல்லை செட்டில் வந்து நம்ம எல்ல ஒரு அவர் சொன்ன மாதிரி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் வீக்ஸ் முன்னாடியே நம்ம வந்துட்டோம் இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் திருநெல்வேலியில் அண்ட் தி த்ரூவ் அண்ட் ஆல் வேர் ஆல்ரெடி ஷூட்டிங் ஆனால் நம்ம ஒர்க் ஷாப் சொல்லி கோயிங் இந்த இந்த காஸ்டியூம் போட்டு எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி வெயில் காஞ்சி வில் டூ ஒரு ஒரு ஒர்க் ஆனால் ஊர் ஊர் பொண்ணாக மாறுறதுக்கு வேண்ட ஒரு ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி அந்த டைமில் எனக்கும் அவருக்கும் உள்ள ஒரு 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 ரொம்ப சின்சியரான ஒரு பாண்டு வந்துருச்சு இப்போ நம்ம கேரக்டரும் படத்தில் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் நிஜமாக லைஃப்லையும் அப்படி ஆயிட்டாங்க அதுக்கு ரீசனும் அவரோட கேரக்டர் தி வேஷி வாஸ் ப்ராட் அப் த வேஷி திங்ஸ் அபவுட் சினிமா அது எனக்கு ரொம்ப ரெசனேட் ஆகுது ஏன்னா நானும் சினிமா பற்றி ரொம்ப சீரியஸாக பார்த்து நல்லா சினிமா பண்ணணும் ஏன்னா இது ஒரு ஒரு ஹாபி ஒரு டைம் பாஸ்க்காக ஒரு ஒரு அஞ்சு வருஷம்னு அடிச்சு டாட்டா பைபி சொல்லலாம் தட்ஸ் நாட் ஹவு ஐ திங்க் ஐ திங்க் தட் ஐ ஒன்ட் டு ஆக்ட் நான் இறந்து போகிற வரைக்கும் ஈவன் இஃப் இட்ஸ் நைன்டி இயர்ஸ் ஓல்ட் ஐ ஒன்ட் டு ஆக்ட் இல் தட் அப்போ எனக்கு அந்த தாட்ஸ் எதுவும் இல்லப்பா ஃபேன்ஸ் தியரி நம்ம போயிட்டு இருக்கு மாரி சிவராஜ் சாரோட யூனிவர்ஸ்ல வாட் இஃப் அப்படின்ற மாதிரி நடந்து இப்போ நீங்க கர்ணனை கல்யாணம் பண்ணாம இருந்தீங்கன்னா அந்த லைஃப் எப்படி இருந்திருக்கோன்றதா இந்த மைசன் அப்படின்ற ஐயோ ஐ டி நாட் திங்க் லைக் தட் ஓ கர்ணனே இஃப் ஐ டி நாட் மேரி அப்படி வேற ஒரு உலகத்துல ஒரு கதை இருக்கு அப்ப நான் அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு ஆ இருக்கீங்க இங்கேயும் ஓகே ஆனா இல்ல அப்பா திரௌபதியும் ராஜியும் ரொம்ப டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ் இட் வாஸ் ரிட்டர்ன் ஆஃப் லைக் தட் ஓன்லி சருக்கு அவரோட அக்கா மேல ரொம்ப அன்பு இருக்கு சார் அவரே சொன்னாங்க அந்த ஏவிக்குள்ள அவர் எப்போதும் அவர் எழுதும் போது அவருக்குள்ளே அது அக்கா பற்றி எழுதும்போது அவருக்கு அந்த இமோஷன் இருக்கு அதனாலதான் கர்ணன்ல லட்சுமி வச்சுருக்க ரோல் இஸ் வெரி பியூட்டிஃபுல் பட் கர்ணன்ல திரௌபதியோட கேரக்டர்ல இருந்து காஸ்டியூம் மட்டும் தான் சிம்லரா இருக்கு எனக்கு அந்த கேரக்டருக்கு இஸ் வெரி டிஃப்ரெண்ட் ட்ராக் வெரி டிஃப்ரெண்ட் கேரக்டர் அது நீங்கள் படம் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு புரியும் ஆனால் இது கிராஸ் ஓவர் எதுவும் இல்லை அது சார் உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கதை வந்து அடுத்து மாரி சார் படம் பண்ணப் போறாரு அதோட வந்து கனெக்ட் மாத்திட்டீங்க இது இந்த பேர் சார் அது நீங்க ஒரு லுங்கி கட்டியிருக்கீங்க இந்த போஸ்டர் ஒரு செக் போட்டாங்க அது கர்னல் அதை வச்சு கணக்கு நீங்க பாத்தீங்களா அது பார்க்கும் போது எப்படி இருந்துச்சு இல்ல இந்த மாதிரி சினிமா லவர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஸ்பெகுலேட் பண்ணும்போது அப்போ படம் மேல ஒரு ஆர்வமும் ஒரு கியூரியாசிட்டி ஒன்று இருக்குன்றது வந்து சம விஷயம் அது சார் ஹாப்பியாக இருக்கு அண்ட் நீங்கள் ரெண்டு பேசும்போது அவர் எதோ நடுவில் வந்து சிரிக்கிறாரு

Le? Yeah, correct. Yeah, uh, it, it was very necessary because uh, you know the film required that. So, yeah. <laughs> <laughs> it's like, it's like uh, three kids on set. Yeah, yeah, yeah. Marisa being our teacher. It's like that. Three kids on set. Marisa being our teacher, and so we are students, and we just learn, and we have our issues, we get our punishments, we just. இந்த யூனிவர்சில் இந்த யூனிவர்சில் like he is somewhere else like like a first day when i walked into the set he was waving at me apparently i couldn't even recognize him the way he looks the way he walks his body like everything changes the moment he is kitten he just forgets everything he can't see anything else it's just he's just kitten and he's so obsessed with that so and the obsession ஐ ஹவ் நெவர் எனிவேர் இன் மை லைக் இன் மை என்டையர் கரியர் ஐட் சீன் எனி ஒன் ஸோ பேஷனட் அபவுட் இட் அண்ட் ஐ டோன் திஸ் பட் ஐ ஹவ் நெவர் அண்ட் ஜேர்லிங் திங்ஸ் லைக் அபவுட் த கேரக்டர் அவ்வளோ டெப்தில் போய் அதெல்லாம் பண்றது போதும்

அமீடியா เอ่อ சॉфт ஸ்போக்கன் ஷை என்ன சொல்ல அடக்கபான அடக்கபான அடடே இப்ப இன்டர்வியூக்கு மத்தில நான் போன் ஓண்டிட்டு இருக்கேன் ரெண்டு பேரும் என்னாச்சு இப்போ என்னாச்சு எதுக்கு இப்படி

நான் இவ்ளோ நேரம் பத்து நிமிஷம் பத்தி பேசிட்டேன் இல்லை ஒரு சம இருக்கும்னு நினைக்கிறேன் தியேட்டர்கள் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக மாரி சார் வந்து இந்த படத்தை நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காரு அதான் இது ஒரு படமா நம்ம எடுக்காம ஒரு வாழ்க்கையா நம்ம அது ஒரு எடுத்ததுனால சினிமாவாக ட்ரான்ஸ்லேஷன் ஆகுறது வந்து ஒரு மேஜிக் இருக்கும்னு நான் நம்புகிறேன் அந்த காரணத்துக்காக ஒரு வேலை நான் இந்த படத்துல இருந்தேன்னா நான் அந்த காரணத்துக்கு தான் நான் பார்த்திருப்பேன் புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன் அதுதான் ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாரையும் மீட் பண்ணது மீண்டும் வேற ஒரு படத்தோட இன்டர்வியூ சந்திக்கணும் அண்ட் இந்த படத்தோட வெற்றி வேளாலையும் சந்திக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய உடைய வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன்